Hi friends, welcome back to YouTube channel friends. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் பபுள் ஷூட்டர் கேமை மட்டும் ப்ளே பண்ணி சூப்பராக ஏர்னிங் பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் கூட நீங்கள் பண்ண வேணாம். அட்லீஸ்ட் இந்த வீடியோ மட்டும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு என்னால் ஏர்னிங் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணி போயிருவீங்க. ஸோ உங்களோட டேட்டா தான் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஏர்னிங் பண்ணுங்கள். So okay friends, so please நான் பார்க்குறது முன்னாடி நீங்கள் இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் ஐக்கன் ஷோவும் அதை கிளிக் பண்ணி ஆல் போட்டு வச்சுங்க. ஏன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து ப்ளே ஸ்டோர் போய்ங்க. ஸோ ப்ளே ஸ்டோர் போய் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்வைட் கோடுன்னு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இன்வைட் கோடு பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கோடை காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா சைன் அப் போனஸாக 2 மில்லியன் காயின்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எப்படி வந்து ஏர்னிங் பண்ணலாம், ஸோ கேம் ப்ளே பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏர்னிங் பண்ண முடியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வித்ட்ரால் பண்ணக்கூடிய ஐக்கானே இருக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 5 லெவல் வந்து கேம் ப்ளே பண்ணணும். ஸோ அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா வித்ட்ரால் ஐக்கான் வந்து ஷோ ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேம் ப்ளே பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பபுள் ஷூட்டர் கேம் வந்து ப்ளே பண்ணியிருப்போம். சேம் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லெவல் வந்து கம்ப்ளீட் பண்ணி நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு லெவல் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிளைம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆட்ஸ் மட்டும் ப்ளே ஆகும். அதை மட்டும் பார்த்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா 44,000 காயின்ஸ் வந்து கேட்டுருக்காங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணி சூப்பராகவே பேபால் கேஸ் வந்து ஏர்னிங் பண்ண முடியும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 5 லெவலில் வந்து கேம் ப்ளே பண்ணணும். ஸோ 5 லெவலில் நம்ம கம்ப்ளீட் பண்ணாதான் ஃப்ரெண்ட்ஸ் வித்ட்ராவல் ஐக்கான்ஸ் வந்து ஷோ ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 5 லெவல் கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வித்ட்ரா பண்ணக்கூடிய ஐக்கான்ஸ்லாம் வந்து ஷோ ஆச்சு பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேம் ப்ளே பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னா ஸோ பாலோட கவுண்டிங்கை வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பாலோட கலரை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேம் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் கேம் ப்ளே பண்ணுறதுனா பார்த்தீங்கன்னா டைமிங் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெவல் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ கிளைம் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஆட்ஸ் மட்டும் ப்ளே ஆகும். அதை வந்து பார்த்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணி ஸோ அதிகமான காயின்ஸ் வந்து ஏர்னிங் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி வித்ட்ராவல் எதுன்னு பார்த்துருவோம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்என் போட்டு ஒரு க்ரீன் டாலர் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வித்ட்ரால் பண்ணுறதுக்கு நிறைய விதமான மெத்தட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. பேபாலில் நம்ம வித்ட்ரா பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் காயின்ஸ் இருந்துச்சுன்னா $10 வந்து வித்ட்ரால் பண்ண முடியும். ஸோ பேரை நம்ம வித்ட்ரா பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் காயின்ஸ் இருந்தால் வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி வேலட்டுக்கும் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான அப்ளிகேஷன். ஸோ யாருமே வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மஸ்ட் எல்லோருமே இந்த அப்ளிகேஷன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 10 மில்லியன் காயின்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ் 5 டேஸ்லேயே நம்ம வந்து ஏர்னிங் பண்ணிக்க முடியும். ஸோ நான் இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நான் பேமெண்ட் எடுக்கல. ஸோ நான் பேமெண்ட் அதை கூட பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணிடுறேன். டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷனோட லைவான வித்ராவல் வீடியோ வேணும் அப்படின்னா ஸோ மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் முடிஞ்சளவு பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க friends. So okay friends, bye, take care.